எந்த கணவன் தண்ணி பாவிக்கிறவன் பாருக்கு போனவன் போன இடத்த ஒண்ட விட்ட தம்பியாரும் சேர்ந்து இருந்து குடிச்சவன் ரெண்டு பேரும். அப்போ ஒண்ட விட்ட தம்பியாருக்கு அடிச்சா போல எந்த கணவன் ஒழிப்பு கேட்டேன், ஏன் தம்பி அடிக்கிறீங்களான்னு கேட்ட இடத்த இவருக்கு மண்டை எல்லாம் அடிச்சு உடைச்சு போட்டுனான். உடைச்சு ஓடி வந்துட்டார். ஓடி அந்த இடத்த எங்க எந்த மகன் ரெண்டு பேர் அறிஞ்சு தகப்பனுக்கு அடிச்ச வந்து பாருக்கு போய் கல்லாலே எறிஞ்சது உண்மைதான், எறிஞ்சதான் எறிஞ்சு போட்டு வந்துருந்தாங்க. அந்த அளவுல பிரச்சனை முடிஞ்சிருந்த நாங்கள். அப்போ ஹாஸ்பிட்டல் சேர்த்து அங்கத்தையால கொண்டு வந்து போலீஸுக்கு அடுத்த நாள் கொண்டு போனான், கூட்டி கொண்டு போனான். அங்க போக எங்களை என்ட்ரி எடுக்கல. அவருக்கு அடிச்சவர் ஒரு ஒரு ஆளை அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தவர் பார்த்திபன். அப்ப நாங்கள் போன இடத்த அவரை விலங்கு போட்டு கோர்ட்டுக்கு கொண்டு வர வழியால வச்சிருந்தவன். அப்ப நானும் கணவனும் கேட்டது என்ன என்ன ரெண்டு பேர் பேரோட சேர்மதி அடிச்சது, அவரையும் ரெண்டு பேரையும் பிடிச்சி எங்கள் இரு பகுதியும் விசாரணை இடங்கள் இங்க என்று கேட்டெடுத்த நீங்கள் அம்மா கோர்ட்டுக்கு வாங்க சொல்லி எங்களை சொன்னவன். அப்ப நாங்கள் சொன்னது ஆதாரம் இல்லை எங்கள்கிட்ட, நாங்கள் என்னன்னு கோர்ட்டுக்கு வாரோம், நீங்கள் ஓ உங்களை அறிஞ்ச வர சொன்ன ஓடுங்கோ என்று எங்களை திரட்டி விட்டவன். ஞாயிறு மாதிரி தான் திரட்டி விட்டவன். அப்ப நாங்கள் வந்துட்டோம். வந்து இங்க வந்து நாங்கள் மணிக்கூட்டு போகிற தடிக்கு இங்க வந்து இங்க என்று ஓட்டு போனாங்க. அது அதுக்கு சட்ட நடவடிக்கை எடுக்கிற நிலவே எடுக்கவில்லை. வந்து நாங்கள் அந்த அளவில் இருந்த நாங்கள். இதுக்கு எந்த மகன் வேலையால வந்தவர் நாலு நாலரைக்கு வந்தவர் வேலையால வர அஞ்சு பேர் சேர்ந்து அவ அடி எந்த பிள்ளைய பிடிச்சு கொண்டு போய் அடிச்சு கெருமைச்சாறு அடிச்சு தடியாலே அடிச்சு சேர்ந்து போலீஸுக்கு அடிச்சு போலீஸை வர சொல்லி போலீஸ் இந்த இதுலயே ஏற்றி விட்டுட்டீங்க, மோட்டர் சைக்கிள் பைக்கிலே ஏற்றி விட்டுட்டீங்க. ஏற்றி அவ ரெண்டு பேரும் அடிச்சவ ரெண்டு பேரும் அஞ்சு பேர் அடிச்சவ மூன்று பேர் போயிட்டு ரெண்டு பேர் அவையோட தொடர்ந்து போட்டு நம்ம போட்ட போலீஸுக்கு. எந்த மகன் எனக்கு போனது சொல்லி நாங்கள் நானும் தகப்பனும் தமக்கையும் தான் போனாங்க. போக வாழை பாத்திக்க எந்த பிள்ளைய பிரேதம் மாதிரி கிடத்தி விட்டாங்க. மண்ணுக்கு வாழை பாத்திக்க கிடத்தி விட நான் போய் வெளியார கேட்டது, இந்த என்ன செயல் செய்து போட்டு கொண்டு எந்த மகனை இப்படி போட்டு கிடக்கு, நீங்கள் அவையும் ரெண்டு பேரும் நிற்கணும், அவைய பிடிச்சி உள்ளுக்கு போடுங்க என்று கேட்டெடுத்த சக்கிலிச்சு அடிச்சு போட்டு அழகு அடிச்சு உடைச்சு போட்டு உன்னையும் தூக்கி உள்ளுக்கு போடுவான் என்ன கேட்டு என்ன வெருட்டி கலைச்சவன் கலைக்க நான் தான் அங்க நின்று அம்புலன்ஸு கடிச்சு எந்த மகனை ஏற்றி விட்டது ஹாஸ்பிட்டல். அதுக்கு பிறகுதான் இந்த கலவரம் நடந்தது. ஞாயிற்றுக்கிழமை இருபதாம் தேதி எந்த மகன் ரெண்டு பேரும் எந்த மருமகனும் போன இடத்தான் ஒட்டுமொத்தமா எல்லா மக்களும் திரண்டு போனாங்க.
மயங்கின உங்களோட போலீஸ் எல்லாம் தாங்கள்லாம் ஆம்புலன்ஸ் பிடிச்சி ஏற்றி விட்டாங்க.
நாங்கெல்லாம் ஏற்றி விட்டோம்.
போலீஸ் பிடிக்கல.
இல்லை இல்லை, நான் அம்புலன்ஸுக்கு அடிச்சு நான் தான் எந்த மகனை அனுப்பி விட்டது ஹாஸ்பிட்டலுக்கு.
மற்றது போலீஸ் வந்து உங்களோட மகனை கொண்டு வரக்குள்ள வந்து அடிச்சு கொண்டு வந்ததுன்னு சொல்லி சொல்லிடணும்.
ஆ போலீஸ் அடிக்கவில்லை, இவதான் அடிச்சது.
போலீஸோட கொண்டு
ஆ போலீஸோட ஒன்றை அவன் அடிக்கல. அதுக்கு முதல்ல அடிச்சிட்டு தான் போலீஸில் ஏற்றி விட்டாரு. போலீஸை கூப்பிட்டு ஏற்றி விட்டாரு.
ஆ சொல்லுங்க. அதுக்கப்புறம் என்ன அன்றைக்கு நடந்த கலவரம்?
அதுக்கு பிறகுதானுங்க ஞாயிற்றுக்கிழமை கலவரம் நடந்தது. எந்த மகனும் ரெண்டு மகனும் ஒரு மருமகனும் போனாங்க. அதுக்கு பிறகு ஒட்டு மொத்தமா எல்லா மக்களும் திரண்டு போனாங்க.
ம் இது எவ்வளோ தர இந்த பிரச்சனை நடந்தது?
வார நடந்த பிரச்சனை.
நடக்கக்குள்ள மோட்டர் பைக் கொளுத்துப்பட்டதை எறி வாட்டுட்டு போனால் அதை விட எரிஞ்சு ஓட்டு போன மோட்டர் பைக் அவட உங்களோட ஏரியாவுக்கு வேண்டிய ஏரியாவுக்கு எந்த ஏரியா?
பேர் வாளோட வந்தவன், தேசி உடுப்போட வந்தவன், வாளோட மாடு சவாரிக்கு போய் வந்து வாளுகளோட வந்து நின்றவன். அதுக்கு பிறகுதான் கல்லால எரிஞ்சு திரட்டி கொண்டு போய் அவிய விட்டுட்டு அவன் பைக்கில் கொளுத்திட்டு.
சரி.